வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, எதிரிக்கு செய்வனை வைக்கக்கூடிய முறை. இந்த மாதிரி ஒரு நபருக்கு நீங்கள் செய்வனை வச்சிட்டிங்கன்னா எந்த மாதிரி பாதிப்பை அந்த நபருக்கு கொடுக்கும் அப்படின்னா, உடல் முழுக்க ஒரு பிணியால் அவதிப்படுவார், தோல் நோய் வரும், சரிங்களா? எல்லாரும் அருவருக்கத்தக்க நிலைமைக்கு போவாங்க. ஒரு கட்டத்து மேலே அவங்களாவே வலி தாங்க முடியாமல் ஏதாச்சும் தற்கொலை கூட பண்ணிப்பாங்க, சரிங்களா? ஏன்னா அனுபவத்தில் சொல்கிறேன். சில பேருக்கு நம்ம இந்த முறையை நம்ம பண்ணியும் கொடுத்துருக்கோம். ஒரு சில பேர் வலி தாங்க முடியாமல் தவறான அந்த இதுக்கு போயிடுவாங்க. நல்லா கொஞ்சம் வேலை தெரிஞ்சவங்க போய் காப்பாற்றிடலாம், சரிங்களா? இந்த முறையை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் எளிய முறையில் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் தாராளமாக எதிரிக்கு மட்டும் பயன்படுத்துங்க, சரிங்களா? ஏன்னா இந்த முறையை வந்து ஒரு அப்பாவி மேலே நீங்கள் பயன்படுத்தி அவன் உயிர் போயிருச்சு அப்படின்னா எண்ணி வச்சுக்கோங்க, 90 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்கும், சரிங்களா? இது என்னோட எச்சரிக்கையாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். மித்த முறைகள் எப்படின்னு தெரில, மித்த முறைகள்லாம் அவ்வளோக்கும் வராது. ஆனால் இந்த முறையில் வந்து கண்டிப்பாக பிரச்சனைங்கிறது வரும். உங்கள்கிட்ட ஒரு எதிரி ஒரு பணம் கொடுத்து ஏமாற்றிட்டான், 4 பேர் முன்னாடி திட்டிட்டான், அவனால் நான் கஷ்டப்பட்டுட்டேன், அவனால் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்னதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கணும், அந்த மாதிரி எதிரிக்கு மட்டும் இந்த முறையை நீங்கள் தாராளமாக செய்யலாம், சரிங்களா? எதுவுமே பண்ணாமல் அவன் நல்லவனாக இருந்து நீங்கள் கெட்டவனாக இருந்து ஒரு தொழில் வளர்ச்சி, ஒரு போட்டி பொறாமையில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா பின் விளைவு வரும், கண்டிப்பாக பின் விளைவு வரும். உங்களை தான் அவன் ஏமாற்றிருக்கணும், நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கணும். ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தால் மட்டும் இந்த முறையை நீங்கள் கையில் எடுங்க, சரிங்களா? இதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னா, புங்க மரம், சரிங்களா? புங்க மரம், அந்த மரத்தில் ஒரு எதிரியாகவே நினச்சி ஒரு பாவை செய்யுங்க, சரிங்களா? பாவை செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குளவி வந்து கூடு கட்டும், சரிங்களா? அந்த மணல் ஒரு 18 கூடு, சரிங்களா? இந்த வீடுகளில் இருக்கும், இந்த கோயிலில் இருக்கிறத எடுக்காதீங்க, சரிங்களா? நிறையா வீட்டில் கிராமப்புறங்களில் அந்த வீட்டில் அந்த வீட்டோட மூலையில் இருக்கும் ஒரு 18 குளவி கூடோட அந்த மண், சரிங்களா? அந்த மண்ணை எடுங்க. மண்ணை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மயான சாம்பல், சரிங்களா? ஒரு கைப்பிடி மயான சாம்பல், இந்த குளவி கூடு கட்டின மண்ணையும் மயான சாம்பலையும் பன்னி, சரிங்களா, கரும்பன்றி அந்த தோலை உருக்கி வர எண்ணெயை கலந்து நீங்கள் அந்த புங்க மரம் எடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த இதில் ஃபுல்லாக தடவுங்க. தடவிட்டு எதிரியோட அடையாள பொருள் இருந்தால் அடையாள பொருள் அந்த பாவைக்கு வைங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் கொடுக்குற மந்திரத்தை ஒரு 1008 முறை, சரிங்களா? 1008 முறை முள்ளம்பன்றியோட முள், சரிங்களா? முள்ளம்பன்றியோட முள் அதையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மந்திரத்தை 1008 முறை நீங்கள் சொல்லிவிட்டு அந்த அந்த எதிரி பாவை செஞ்சுருக்கீங்க இல்லையா, அதில் அடித்து இறக்குங்க. சரிங்களா? அடித்து இறக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மயானத்தில் வந்து பிணம் வந்து புதைச்சிருப்பாங்க. சரிங்களா? பிணத்தை புதைச்சிருப்பாங்க. அந்த புதைப்பு அந்த மேலே நீங்கள் இந்த லைட்டாக குழி தோண்டி அந்த இதை நீங்கள் புதைக்கணும். சரிங்களா? இப்போ பிணத்தை வந்து ஒரு 4 அடி 5 அடியில் பறித்து புதைச்சிருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து கொஞ்சம் குழி தோண்டி இந்த பாவையை நீங்கள் புதைச்சிட்டு என்ன பண்ணால், ஒரு கருங்கோழி மட்டும் அறுத்து ரத்தத்தை விட்டு அந்த தலையை மட்டும் நீங்கள் அந்த புதைச்ச இடத்துல வைங்க. சரிங்களா? வச்சுட்டு அந்த கோழியை நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எதிரியானவன் வந்து எண்ணி வச்ச மாதிரி ஒரு 3 நாள் தான், அதிகபட்சம் 3 நாள்லேயே கண்ணுக்கு முன்னாடி நரக வேதனை அனுபவிப்பான். சரிங்களா? இதெல்லாம் அனுபவத்தில் கை கண்ட முறை. இதில் ஒரே ஒரு நிபந்தனை இருக்குது, எதிரிக்கு நேரம் நல்லா இருந்தால் இது செய்கிறதுக்கு லேட் ஆகும்பா. சரிங்களா? இந்த முறை மட்டும் கிடையாது, எந்த முறையாக இருந்தாலும் சரி, எதிரிக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்குது, தெய்வ பலம் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த முறையை செய்கிறதுக்கு லேட் ஆகும். சரிங்களா? ஆனால் தட்டி இதாகாது, செய்யாமலாம் இருக்காது. ஆனால் 100க்கு 100% இந்த மாதிரி அதர்வான முறைகள் செய்யும், வேலை செய்யும். சரிங்களா? நேரம் நல்லா இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் தாமதமாகும். அவனுக்கு நேரம் கொஞ்சம் பலவீனமாக இருந்துச்சுன்னா அடித்து நொறுக்கிட்டு வந்துடும் ஆளை. சரிங்களா? இந்த மாதிரி முறையை உண்மையாக எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க நபர் மட்டும் பண்ணுங்க. சரிங்களா? தவறான நோக்கத்துக்கு யாரும் இதை கையில் எடுக்காதீங்க இந்த முறையை. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.